விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குலம் போல நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு கொண்டேன். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா கொட்டிலில் நிறைய குதிரைகளை தாருமம்மா புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லுமம்மா அல்லும் பகலும் என்றன் அடியிலே நில்லுமம்மா சேவி எழுந்தொழிந்தன் தேவி வடிவு கண்டேன் வஜ்ர கிரீடம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்து கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சௌரி முடிய கண்டேன் தாழை மடல் சூடக் கண்டேன் பின்னழகு கண்டேன் பிறை போல் நெற்றி கண்டேன் சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன் கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கட்டே கண்டேன் மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசைய கண்டேன் கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன் தங்க ஒட்டியானம் தகதக என ஜொலிக்கக் கண்டேன் காலி சிலம்பு கண்டேன் பாலாழி பீலி கண்டேன் மங்களநாயகியை மனங்குளிர கண்டேன். அன்னையே அருந்துணையே அங்கிருந்து காத்திடுமா வந்த வினைகள் அகற்றி மகாபாக்கியம் தந்திடுவாய் தாயாரே உந்தன் தாளடியில் சரணம் என்றேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். குடும்ப கொடிவிளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய் குறைகள் தீர்த்திடுவாய் குடும்பத்தை காத்திடுவாய். தந்தையும் தாயும் நீயே தயவுடேன் லட்சிப்பாய். கருணைக்கடல் கற்பகவல்லி நீயே சகலகலாவல்லி தாயே ரட்சிப்பாய். தஞ்சம் உன்னை அடைந்தேன் துக்கமெல்லாம் போக்கிடுவாய். அபிராமவல்லி அம்மா அடைக்கலம் நீயே அம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்த அகிலாம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி திரிகுணாத்ம ஸ்வரூபிணி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி நமோ நமஹ. அனந்த கோடி பிரதட்சிண நமஸ்கார பிரார்த்தனாக சமர்ப்பஜாமி. எல்லாரும் தீபத்துல அந்த புஷ்பத்தை சேர்த்துருக்கோம். நல்லா பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய குடும்பத்துல என்னென்ன கிடைக்கணும் எல்லாமே தமிழ்லேயே சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நல்லா பிரார்த்தனை பண்ணி அம்பாள் பாதத்துல சேர்த்து தீபாராதனை செய்ய வேண்டும். எல்லாரும் மணி அடிங்கோ, கற்ப தூபம் காமிங்கோ, அதாவது ஊதுபத்தி. ஓம் தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தம் சுகர்மோகரம் ஆக்னேஜம் திக்தானாம் தூபோஜம் பிரதிகிருஹ்யதாம். தூபமாக்ராபயாமி. அப்புறம் தான் கற்பூரம் காமிக்கணும். அப்புறமா கற்பூரம் காமிக்கணும். நிவேத்தியம் பண்ணிட்டு அப்புறமா கற்பூரம் காமிக்கணும். கடைசியா தான் கற்பூரம். ஞான பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. அக்ஷதான் சமர்ப்ப. தேங்காய் பழம் வச்சிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் நீர் விழாவும் நிவேத்தியம் பண்ணுங்க. அம்பாளுக்கு வந்து நிவேத்தியம் பண்ணணும். பூர்பவஸ்வஹ அமிர்தோபஹாரம் கதலி நாளிகேர கண்டத்வஜம் கதலி பலம் தாம்பூலம் ஏதத் சர்வம் நிவேதயாமி. நிவேத்தியத்துல நிவேத்திய அனந்தரம் ஆச்சமணீஜம் சமர்ப்பயாமி. கையில இப்ப கற்பூர தீபம் எடுத்துக்கோ, எல்லாம் சேர்ந்த மாதிரி தீபாரம் பண்ணுங்க. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்கரஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராணபராதினே சர்வஸ்யாஸ்திரிஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கல பிரதாதின்னி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ லலிதா மகாதிரிபுரசுந்தரி துர்காலட்சுமி சரஸ்வதி ஐக்கியஸ்வரூபிணி நமஹ. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. ஒரு சொட்டு ஜலம் விடுங்க, கற்பூரத்தை சுத்தி அம்பாளுடைய பாத்திரம் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கண்ணு கற்பூரத்தை எடுத்து கண்ணில் ஊத்திங்க எல்லாரும். நீராஜனாந்த ராஜமணீஜம் சமர்ப்பயாமி. திவ்யரக்ஷாம் தாரயாமி.
கையில புஷ்பம் எடுத்துக்கோ. எல்லாரும் கையில புஷ்பம் எடுத்துட்டு மந்திரம் சொல்லுங்க. அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் பரமேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. அஸ்யாயாஹ துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஐக்கிய ஸ்வரூபிணி லலிதா மகாதிரிபுர சுந்தரி நமஹ. மம குடும்பே லக்ஷ்மி கடாட்ச பிராப்தி துவாரா தனதான்ய அபிவிருத்தி சித்தி துவாரா தீர்க்க சௌமாங்கல்ய பிராப்தி துவாரா லக்ஷ்மி கடாட்ச அனுகிரக சித்தி துவாரா லோகக்ஷேமார்த்தம் அனுகிரக சித்தி துவாரா அனந்த கோடி பிரதட்சிண நமஸ்கார பிரார்த்தனாக சமர்ப்பயாமி. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புஷ்பத்தை பாத்திரம் சேர்த்துருங்க. சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. அந்த பூஜை பண்ண குங்குமம் இருக்கு இல்லையா, அந்த குங்குமத்தை எடுத்து எல்லாரும் இங்க கீழே வச்சுக்கணும், உச்சித்தலகம் வச்சுக்கணும். எல்லாரும் கல்யாணம் ஆனவெல்லாம் மேல் இதுல தினமும் குங்குமம் வச்சுக்கணும். அந்த குங்குமத்தை எல்லாரும் நீங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போய் தினமும் பத்திரமா வைத்துட்டு நீங்க தினமும் அதை தரித்து கொள்ளலாம், சௌரியமா இருந்துக்கலாம். ஆ நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படி தீபாவளி பண்ணலாம். ஆ ஓகே. இப்பொழுது இந்த சுவாமிக்கு, ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பான அலங்காரம் செய்துள்ளார்கள். அதாவது கஜம் என்று சொல்லக்கூடிய யானை வாகனத்தில் கலியுக வரதனாக இருக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாகவும் கேரள தா தேசத்தினுடைய ராஜாவால் தன்னுடைய ராஜ்யத்திற்கே ராஜாவாக இருந்து இந்த உலகத்திலே எல்லோருக்கும் எல்லா விதமான வரங்களையும் விரதத்தை செய்து பிரம்மச்சாரியாகவும் வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய ஹரிஹர சுதன் என்று சொல்லக்கூடிய ஹரிஹர புத்திரன் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை நிவேத்தியங்கள் செய்ய இருக்கின்றார்கள். இந்த விழாவுடைய பேரே ஹரிஹர சுத பாத யாத்திரை குழுவினர்னு பேரு. சிவபெருமானும் பரமேஸ்வரனும் சேர்ந்து அந்த சுவாமியை உருவாக்கியதனால ஹரிஹர சுதன் என்ற பெயர். அப்பேற்பட்ட ஐயப்ப சுவாமிக்கு திவ்ய அலங்காரம் சேவிக்கப்பட்டு இப்போது நிவேத்தியம் இறைவனுக்கு படையில் செய்வித்து தீபாராதனை செய்ய இருக்கின்றார்கள். எல்லோரும் அமைதியாக அதை தரிசனம் செய்து எல்லாம் வல்ல ஐயப்ப சுவாமியுடைய பரிபூர்ண அருளை பெற்றுள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே ஓம் தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோஜம் பிரதிகர்த்தியதாம். ஹரிகரபுத்திராய புத்திரலாபாய விஷ்ணுநாசனாய மதகஜவாகனாய கிராமரட்சகாய தர்மசாஸ்திரே நமஹ.
சாமி, நான் கவனிக்கலடி தங்கம்.
தூபமாக்ராபயாமி. ஞான பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. பூர்பவஸ்வஹ அமிர்தோத்பவே அமிர்தவஷ்ய அமிர்தம் ஸ்ராவே ஸ்ராவே ஸ்வாஹ. அமிர்தம் பவது அமிர்தோபஹாரம் மகாநிவேத்யம் நிவேதயாமி. அன்னம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆச்சமணீஜம் சமர்ப்பயாமி.
அப்படியே நின்னுங்கம்மா. அவளை
இருந்துக்கலாம். நீங்களா தங்களுடைய இல்லத்திற்கு செல்வதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். அந்த இடத்திலே இருந்து நீங்கள் நகர்ந்து கொள்ளலாம்.
போட்டு நில்லு. சேர் மேல எடுத்து போடுப்பா.
C C C C C
பாயில பேப்பர் எடுத்துக்கிறியா தம்பி?
C S S C C C C S S S S S S.
Makeup ராணிங்க ஒன்றும்.
சாமியே சரணம் ஐயப்பா. அந்த ஸ்டேஜுக்கு முன்ன இருக்கிற பைக் எல்லாம் கொஞ்சம் எடுத்து காலி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். ஸ்டேஜுக்கு முன்ன நிற்கிற பைக்கு, காரு, ஆட்டோ எல்லாம் கொஞ்சம் காலி பண்ணி கொடுத்துருங்க. சுவாமி சரணம். சேர் போட போறாங்க, அங்கே இருக்கிற பைக்கெல்லாம் எடுத்துருங்க. சுவாமி, இங்கே யாருன்னா பைக் வச்சிருந்தா ஸ்டேஜுக்கு முன்னே கொஞ்சம் எடுத்து கொடுத்துருங்க, காலி பண்ணி கொடுங்க இடத்த. கச்சேரி ஸ்டார்ட் பண்ணணும். சுவாமி சரணம்.
அம்மா, அந்த பைய எடுத்துக்கோடா. ஆ, பைய உள்ள தள்ளு, உள்ள தள்ளு.
சாமி சரணம். கோவிலுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களாம் விளக்கு எடுத்துட்டு அப்படியே ஐயப்ப சாமி கிட்ட கூட்டு வந்துருங்க. குழந்தைங்கெல்லாம் இங்க கூட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ல ஐயப்ப சுவாமி கிட்ட. சுவாமியே சரணம் ஐயப்பா.
எதிர்க்க பார்த்து போப்பா.
சாமி சரணம். திரும்ப சொல்றோம், கோவில் அருகாமையில், ஸ்டேஜ் அருகாமையில், ஸ்டேஜுக்கு முன்னையும் கோயிலுக்கு முன்னையும் வர பைக்கு, ஆட்டோ, கார் எது இருந்தாலும் எடுத்துட்டு காலி பண்ணி கொடுங்க. இருக்கிற பைக் எல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க சுவாமி. அங்காளம்மன் கோவிலுக்கு முன்னையும் ஸ்டேஜுக்கு முன்னே இருக்கிற பைக் எல்லாம் எடுத்து கொஞ்சம் இடத்த காலி பண்ணி கொடுங்க. சுவாமி சரணம்.
ஆமா.
ஆ அப்படியே கொஞ்சம் எல்லாம் வழி விட்டுருக்கா. அப்படி அப்படிதான் வர போறாங்க குழந்தைங்க. கொஞ்சம் வழி விட்டுருங்க அப்படியே. ஏ பாலா, அப்படியே வழி வழி விட்டு அக்கா, கொஞ்சம் வழி விட்டுருக்கா. அப்படிதான் வருவாங்க எல்லாரும். பார்த்து பார்த்து. ஏ விக்கி, அங்க யாரோ வந்து நிற்கிறாங்க. இப்ப நம்மளே கூட்டமா இருக்கு. ஆமா, அப்படியே ஒரு நிமிஷம் நிப்பாட்ட சொல்லுமா. அவங்க மட்டும் வெளியே போயிட்டான். அப்படியே அப்படியே இல்லை அம்மா, ஓரமா இல்லை, ஓரமா வா. நீ வந்துரு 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 வந்துரு, முன்னாடி வந்துரு. அக்கா நீங்க கொஞ்சம் அப்படி போயிருக்கா. அண்ணா உங்க தள்ளி வாங்கண்ணா. அப்படிக்கா இன்னும் ஆரம்பிக்கல எதுவுமே. கச்சேரியில் அங்கதான் நடக்கும். நீங்க தான் எடுத்துட்டு குழந்தைங்க எடுத்துட்டு வரணும்ண்ணா. நான் குழந்தை ஒரு பையன் எடுத்துன்னு போயிட்டான், எடுத்துன்னு போயிட்டாங்க அவன். அது கொடுங்க கொடுங்க. வேற யாரா இருந்தா கொடுங்க. இந்தா இந்தா உங்க பாப்பா எடுத்துட்டாக்கா. யார் வீட்டு பாப்பா அது? பரவாயில்ல, நீ கூட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா கொஞ்சம் வழி விடுங்கக்கா. இவங்க எதுக்கு வழி நின்னுங்கிறாங்க அவங்க? ஆ மக்கான கொடுங்க, பேக்கில் கொடுங்க. லட்சன் உங்க எங்க தட்டு? நீங்க அந்த பாப்பாவுக்கு போனுச்சுல, அந்த பாப்பா கூட கூட கூட்டு போங்க பையன். தம்பி வந்து ஆ ஆ அக்கா கொஞ்சம் தள்ளிங்கக்கா, சாமி கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா அப்படி வாங்க அக்கா, இப்படி வாங்க
கொஞ்சம் அதை கொஞ்சம் வழி விட்டுங்களா?
அக்கா. கொஞ்சம் எல்லாம் வழி விட்டுருங்க அப்படியே கொஞ்சம்.
கொஞ்சம் எல்லாம் முன்னாடி வந்துருங்க.
நாளைக்கு இல்லை எம்டி. சரி போ போ. அது என்ன பண்ணுதா அருண்யா? எங்க தான் போயிட்டு இருக்க நீ? ஊசி போட்டு உனக்கு.
குழந்தைங்க மட்டும் ஆமா, நான் போட்டுனால ரெண்டு பேருமே சரியா போடும். அது குழந்தைங்க என்ன சொல்றது?